சல்லியர்கள் அதை படம் என்று சொல்வது அது அவ்வளவு பொருத்தமான சொல்லல்ல அது படம் அல்லது ஒரு வரலாற்று ஆவணம் அது இங்கே பேசிய தம்பி கவுதமன் உட்பட எல்லாருமே குறிப்பிட்டார்கள் ஒரு வரலாற்றை விட்ட இனம் வந்து வாழாது வேற இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் வாழாது தன்னின வரலாறு தெரியாத எந்த இனமும் எழுச்சி வர முடியாது இனத்திற்கு என்று வரலாறே கிடையாது ஏன்னா வரலாற்றை படைப்பவனுக்கு வரலாற்றை எழுத நேரத்தில் பிரச்சனையே கல்லணை பார்த்ததுல எங்க பாட்டை ஒருத்தன் கல்லணை கட்டி வச்சிருக்கா சோழன் ஆண் இருக்காங்க கரிகாலன்னு தெரியுது பெருவுடையார் கோயில் இல்லைன்னா அதுவும் இல்லை அருண்மொழி சோழன் ஒருத்தன் ஆண்டா அவனுக்கு ஒரு மகன் இருந்தான் அரசியந்தர சோழ உலகம் புறா படம் எடுத்து போய் வென்றாங்க அப்படிலாம் வரலாற்று பதிவு எங்களுக்கு இல்லை இப்போதைக்கு இருக்கிறாங்க முன்னோர்கள் தீரன் சின்னமலைக்கோ மருது பாண்டிக்கோ பூலித்தேவனுக்கோ வேலு நாச்சியாருக்கு அவங்களுக்கும் ஒன்றும் இல்லை பாட்டனார் அழகுமுத்துக்கோனை பற்றி பேசலாம்னு படித்தா முப்பது பக்கம் இருக்குது அதில் கடைசி மூணு பக்கம் தான் அவரை பற்றி இருக்குது எல்லாம் தமிழர் என வரலாறு நீங்க இப்படி பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய இதை பார்த்துக்கிட்டே வரும்போது எதிரிகளால் வீழ்த்தப்பட்டதே கிடையாது எல்லாம் உடன் பிறந்த ரத்த துரோகங்களை தான் தொகடிக்கப்பட்டது கடைசி எங்கள் தலைவர் உட்பட எல்லாமே நீங்க வேலு நாச்சியாரா அங்க ஒரு துரோகம் மருது பாண்டியாரா அங்க ஒரு துரோகம் தீரன் சின்னமலையா கூட இருக்கிறவனே செஞ்சு துரோகம் பண்டார வண்ணியானா அவனா அவனே என் சொந்த ரத்தக்காரனே எங்களுக்கு துரோகம் பண்ணி இப்படி தோத்ததான் எங்களுடைய இந்த படிப்பு ஏன் தேவைப்படுது அப்படின்னா அது கற்றறிவை விட பட்டறிவு மேலானதுங்க தான் அது அண்ணல் அம்பேத்கர் வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்கவே முடியாதுங்கிறார் அது ஹோசிமின் வரலாற்றை மறந்து விட்ட இன்னும் சுடுகாட்டுல இறந்து கிடக்கிற அது உணர்ந்து பயன்படாத நமக்கு இலக்கிய தான் இருக்குது பாண்டிய நெடுஞ்சனையே மதுரை ஆண்டான் அப்படின்னா அங்க ஒரு பெருமாட்டி கண்ணகி போய் கால்சிலம்பை உடைச்சு நீதியை நிலைநாட்டினான்னு இலக்கிய தான் வரலாற்று சான்று அங்க இருக்கு இல்ல ஆனால் இதை தெளிர்ந்து உணர்ந்த ஒரு தலைம ஒரு மகன் இந்த இனத்தில் இருக்கிறாருன்னா அது என் உயிர் தலைவன் பிரபாகரன் அவர்கள் எல்லாவற்றையும் ஆவணப்படுத்தினார் ஆவணங்கள் பாதுகாப்பா இல்லைங்கிறது இறுதி போரில் பாதிக்கு மேல சிதைஞ்சு அழிஞ்சு போச்சு சில இது பாதுகாக்கப்பட்டிருக்கலாம் இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க அனுராதபுரத்தை அடிக்கிறார் முடிவு பண்ணிட்டார் இருபத்தி ஒரு போராளிகள் போறாங்க கரும்புடி மரவர்கள் இதுல மூணு பேரு பட பதிவு இந்த போர் போரை பதிவு செய்யறதுக்கு மட்டுமே மூணு பேரை அனுப்புறாரு உன் உடன் பயிற்சி எடுத்தவன் உடன் பிறந்தவன் இது ஒரே நோக்கத்துக்காக நிற்கிற தாய் பிள்ளைகள்ல அவங்க மோடி செத்துட்டா கூட தூக்குறதுங்கிறதுலாம் வேலை இல்லை அவன் சண்டை போடுறது ஆவணப்படுத்தணும் அதுதான் அது ஏன்னா கடந்த கால வரலாறு நமக்கு இல்லாதனால நிகழ்காலம் தெரியல நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலமே இல்லை கவிப்பர கூட சொல்றாரு ஒருத்தனே நிகழ்காலத்தை குனிந்து பார்ப்பது எதிர்காலத்தில் நிமிர்ந்து நிற்கத்தான் அப்ப அந்த பதிவு இருக்கணும்னு அவர் நினைச்சார் அது ஒவ்வொன்றையும் ஆவணப்படுத்தினார் அவருக்கு ஒரு பேராவல் இருக்குது பேராவல் பெரும் விருப்பம் தான் சொல்லணும் அது என்னன்னா சிங்லஸ் லிஸ்ட் போல ஒரு பிரேவ் ஹாச்சு போல ஒரு டென் கமாண்ட்மெண்ட்ஸ் போல நம்முடைய விடுதலை போராட்ட வரலாறும் ஆவணப்படுத்த படமா வரணும் திரையில ஒரு வந்துடணும்னு பெரிய ஆவணப்பட்டாரு அதுக்காக தான் அவர் ஆணிவர் எடுத்தாரு தயாரித்தாங்க அதுக்கு பயிற்சி கொடுக்குறதுக்கு எங்கள் அப்பா பாரதி ராஜா ஐயா மகேந்திரன் போன்றவர்கள்லாம் அழைச்சிட்டு போனாங்க எங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் பயிற்சி கொடுங்க அவங்களே எடுத்துக்கிடுவாங்க அப்படிதான் அந்த மாதிரி செஞ்சார் அதில் தான் எல்லா லன்படமும் எடுக்கப்பட்டது ஆனால் அவருக்கு ஒரு பெருங்கனம் இருந்தது அது கெடுவாய்ப்பாக நிறைவேறலை அதை எடுத்து ஆவணப்படுத்தணும் இப்போ தம்பி கூட சொன்னார் தலைவருடைய வரலாற்றை எடுக்கணும் பதிவு பண்ணணும் எடுக்கணும் உறுதியாக எடுக்கணும் அதில் இருக்கிற பிரச்சனை என்னென்னா நான் மேடையில் இப்படி பதாக வச்சுன்னு வச்சுருக்கேன் எங்கள் அண்ணன் பதாகையை அது நேரலையில் போட மாட்டாங்க அதுக்காகவே இந்த ஓரத்தில் கொஞ்சம் வைங்க அந்த ஓரத்தில் வைங்க பதிவு பண்ணுறவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்குதுன்னு தள்ளி வைப்போம் வலையொலியில் எங்கள் தலைவருக்கு வாழ்த்து அந்த நாளில் வர்றதை அப்படியே அது புகார் அளித்து நீக்கிடுவாங்க அப்படி தடை பண்ணி விட்டுருவாங்க சுவரட்டி ஓட்டினீங்கன்னா காவல்துறைக்கு வேலையே அதை கிழிக்கிறது தான் நான் கூட சொன்னேன் போலீஸ்லாம் என்ன பண்ணி கழிச்சிங்கன்னா அது உங்கள் போஸ்டர் சொல்லணும் சொல்லணும்ல எதிர்காலத்தில் அதுக்கு தான் இந்த வேலை செய்யுது நாங்களே செத்த மாதிரி அங்கே காசு சேர்த்து ஓட்டுவோம் கிழிச்சு விட்றோம் ஏன்னா அதுக்கான அரசியல் சூழல் இல்லை அதை முதல்ல உருவாக்கணும் அதுக்கப்புறம் இதை எடுக்கணும் அதுதான் நம்ம செய்ய வேண்டியது அது செய்ய வேண்டியது இங்கே எப்படி இருக்குன்னா இந்த ஆவணப்படுத்துதல் இப்போ அந்த வேலையை தான் இந்த படம் செய்யுது இந்த சல்லியர்கள் படம் அது செய்யுது நம்ம வந்து நபிகள் நாயகம் சொல்றாங்க பாருங்க அநீதியை கண்டு அச்சம் கொல்லாமல் துணிஞ்சு நிற்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துங்கிறாங்க அந்த மொழியில நபிகளின் மொழியில சேவரசுரர் உலகத்துல எங்கெங்க அநியாயம் நடக்குதோ அக்கிரமம் நடக்குதோ அதை கண்டு உன்னால பொறுத்து கொள்ள முடியாம நீ கோவப்படுவாயானால் நீனும் என் தோழனேங்கிறார் அவர் அவர் வழியில எங்கால என்ன சொல்ற பண்ண பழகடா பச்சை படுகொலை சிலர் இடத்திற்கு உயிரடா விடுதலைங்கிறான் வலியுறுச்சி மகராசர்கள் உலக அல்லது நிலையம் எனும் நினைவா உலகால உனது தாய்மைக்கு உயிர்வாதை அடைகிறார் உதவாதீனி ஒரு தாமதம் உடனே விழித்தாமிழாங்கிறான் அப்படி விழித்து கொண்ட வீர மரபர்களின் வரலாறு தான் தமிழருடைய வீர காவிய வரலாறு அதுல ஒரு துளி ஒரு துளி அந்த போராட்டத்துல ஒரு துளி ஒரு சின்ன பகுதி அதுதான் இந்த சல்லியர்கள் மருத்துவங்கிறது மனிதத்தினுடைய மகத்துவம் தன் உயிரை எடுக்க வந்தவனுக்கும் உயிரை கொடுக்கிற ஒரு அறம் சார்ந்த மரவர்கள் தமிழர்கள் என்பதை இந்த படம் உணர்த்துது ஏன்னா அறம் செய்ய விரும்பு இது அறிவு மூதாட்டி அவ்வை நமக்கு தந்த தமிழ் அரசியல் பிழை அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகுங்கிறது அது இளங்கோடிகள் தந்த இனிய தமிழ் எல்லாம் நமக்கு கற்பிக்குது அப்படி அறம் சார்ந்த நின்ற மரவர்கள் தமிழர்கள் தமிழர்கள் மனிதநேயவாதிகள் அல்ல என் உடன் பிறந்தார்களே தமிழர்கள் உயிர்மை நேயர்கள் உலகத்தில் எல்லாரும் கல்லு மாவில் கோலம் போட்டபோது என் இன சொந்தங்கள் மட்டும்தான் அரிசி மாவில் கோலம் போட்டான் ஈக்கும் எறும்புக்கும் அது இரையாக இருக்கட்டும் அவ்வளவு பெரிய ஒரு இனம் புறப்பொருள் வெண்பாமாலை பாடுது கொடையில எல்லாம் இருக்குது கொடை வல்லல்கள் இருக்கான் உலகத்தில் நாடை ஆண்டவனே வல்லல்களாக இருந்தது நாட்டை ஆண்ட மன்னர்களே வல்லர்களாக இருந்தது தமிழர் இனத்தில்தான் அந்த இனத்துல இந்த பாரியின் பேகனும் தான் ஆக சிறந்த கொடையாளிகள் மேலப்படுது அப்போ ஏன் அவன்லாம் ஆய் நல்லி அதிகமானலாம் காரி ஓரியலாம் அவங்களாம் இல்லையா அப்படின்னா இல்லை பாரியும் பேகனும் தான் ஆக சிறந்த கொடையாளர்கள் ஏன் அப்படின்னா இந்த கேட்டு கொடுக்கறது கொடைதாங்க ஆனா கேட்கும் போது அவன் தன்மானத்தை இழந்துடுறாங்க அதனால சிறந்த கொடை இல்லை கேட்காம கொடுக்கறதும் கொடைதான் ஆனா அதையும் விட ஆகச்சிறந்த கொடை இருக்குது அது என்னன்னா கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுக்கறதுங்கிறான் முல்லைக்கொடி வந்து தேரை விட்டுட்டு பாரி இல்லைன்னு சொல்லது அது குச்சி வண்டி விட்டாலே போதும் இல்ல அரண்மனையில் போய் ஒரு அனுப்பி விட்டா போதும் அங்க ஒரு கொடி தள்ளாடி இருக்கு ஒரு குச்சி வண்டி விட்டு நம்ம அரண்மனைக்கு போய் வர்றதுக்குள்ள அந்த செடிக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுச்சு ரான்னு தேரை விட்டுட்டு நடந்து போயிட்டேன் அதனாலதான் அவன் சிறந்த அது பார்த்தா பைத்தகாரத்தனமா இருக்கும் ஆனா மேலோங்கி நிற்பது தமிழில் முன்னோர்களின் உயிர்மை நேயம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் அதை தான் பேகன் பண்ணதும் மயிலை போர்வை கேட்டு ஆடிச்சு கேடிச்சான்ட்டு குளிர் இளங்காத்து தான் தோகை விரிச்சு நல்லா ஆடும் அவர் போர்வை கொடுத்தாரு அந்த குளிர நடுங்கும் சொல்லிட்டு அது கதையா கூட இருக்கலாம் கற்பனையா கூட இருக்கலாம் நீங்க தகனூர் வருது தாதுன் பறவை பேதூரல் அஞ்சு மணி நான் பாடுது தலைவன் அரசன் போயிட்டு இருக்கான் காட்டுக்குள்ள தேரோட்டி ஓட்டி போயிட்டு இருக்கான் காட்டுக்குள்ள போகும்போது இந்த இந்த அலங்காரத்துக்கு அழகுக்காக நான் அப்புறம் அடக்குப்பா அவன் அப்படி மண்ணை உருட்டி உருட்டி மணிக்குள்ள தள்ளி தள்ளி சத்தங்க நிறுத்துறேன் ஏன் இந்த வேலையை செய்யறீங்க அப்படின்னு கேக்குற தேரோட்டி சொல்றான் காட்டுக்குள்ள போறோம் தேர் சல் சத்தம் எழுப்பிட்டு வருது இந்த சலங்கை அந்த தேன் சிட்டு வண்டுகள் இந்த வண்ணத்து பூச்சி எல்லாம் தேன் இந்த சத்தத்தில் ஓடிடும்டா அதனால நிறுத்துறா இதுல இருந்து என்னன்னா தமிழர்கள் உயிர் நேயர்கள் ஏன்னா பகுத்துண்டு பல் உறவுகள் ஒம்புகன்னு பாட வேண்டியதானே ஏன் பகுத்துண்டு பல் உயிர்கள் ஒம்புகன்னு பாடுது திருக்குறள்ல மறைமொழியில் பாடி வைக்கிறாரு பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் நில பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் எழுத அந்த அறம் சார்ந்து வாழ்ந்த இனத்தின் மக்கள் அது ரொம்ப அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுங்கிறார் நபிகள் தன்னை போல் பிறரையும் நேசிங்கிறார் பிரான் இன்னார் செய்தார் ஒருத்தர் அவரான நன்னயம் செய்து விடுங்கிறாரு நம்ம பாட்டினார் வல்லுவ பெருமானார் அந்த அறம் சார்ந்த கூட்டம் தம்பி சொன்னதெல்லாம் அது ஒரு துளி கதை கௌதம் நீங்கள் குறிப்பிட்டது ஒரு கதை அது மாதிரி பல நிகழ்வுகள் நான் உங்களுக்கு சொல்ல முடியும் எங்களில் பல்லாயிரக்கணக்கான பெண்களை வன்புணர்வு செய்து கொலை செய்தார்கள் சிங்களர்கள் ஏதாவது ஒரு செய்தி நீங்கள் கேள்விப்பட்டது உண்டா ஒரு சிங்கள பெண்ணின் தாவணி தொட்டான் நிழலை தொட்டான் விடு விழுவுதலை புரிய மரவன் என்று நீங்க ஏதாவது செய்தி படித்தது உண்டா இருக்க இருக்கவே இருக்காது செஞ்சோலையில் வந்து அவ விண்ணூர்திலிருந்து குண்டை வீசி அறுபத்தி ஒரு குழந்தைகளை கொண்டு விட்டான் நம்மகிட்டே விண்ணூர்தி இருக்கு பறந்து போய் அவன் பள்ளிக்கூடத்தில் போட்டிருக்கலாம் மாட்டார் செய்யல கட்டுநாயக்கா விமானப்பட தளத்தை வந்து தகர்க்கிறார் ஏன் பொது விமானத்தளத்தில் கொண்டு எவ்வளோ நேரம் இருக்கும் போடல செய்ய மாட்டார் ஏன்னா அறம் சார்ந்து வாழ்ந்து நின்ற மரவன் பிரபாகரன் என்ற அவர் தெளிவந்த என்னுடைய எதிரிகள் சிங்கள மக்கள் அல்ல என் இனத்தை கொன்று குவிக்கிற சிங்கள இராணுவம் தான் தெளிவாக இருந்தார் இந்த படம் வந்து பிரம்மாண்டமா எடுக்கப்பட்டிருக்கலாம்னா எடுக்கப்பட்டிருக்கலாம் ஆனா இந்த உணர்வை சிதைக்காம கடத்திட்டாங்க அதுல பிரம்மாண்டம் தேவைப்படல ஓன்னு தேவைப்படல இப்படி ஒரு படத்தை தயாரிக்கணும்னு நினைச்ச முத முதல்ல பணம் போட்ட ராவணன் அவர் இன்னொருத்தரை சொல்றார் அவரு நேசமணி ராஜேந்திரன் தம்பி கரிகாலன் கரிகாலன் அப்புறம் என் தம்பி கருணாசு அது ஒரு முன்னோட்டத்தை காட்டின அப்பவே சொன்ன நல்லா வந்திருக்கேன் கிட்டு வந்து என்னுடைய தம்பி எங்களோட எங்க இயக்கத்தில் இருந்து இருந்தவன் இருக்கிறவன் நல்ல பிள்ளை படைப்பாண்டி அவனுக்கு ஒரு ஆற்றல் இருக்கு அது எழுத்தாற்றல் படைப்பாற்றல் எல்லாம் இருக்கு படத்தில் உரையாடல்கள் அவ்வளோ நேர்த்தியா இருக்கும் காட்சி எதுவும் பொய் சொல்லிட முடியாது ஏன்னா வரலாற்று வந்து இலக்கியம் பொய் பேசும் புராணங்கள் வந்து பொய் பேசும் உருகி சுகம்பராமார்வை திரி எரிந்தால் தீ இட்டாலும் சிலப்பரிகாரம் பாடுது நான் போய் எங்கள் வாத்தியார்த்தை கேட்டேன் இப்போ வேற மதுரையா அப்ப மதுரை எரிஞ்சு போய் புதுசாக மதுரை வந்துச்சா அப்படின்னு கேட்டேன் அவர் அப்படி இல்லடா கிருக்கா அப்படி இல்லடா அவருடைய இத அந்த துன்பத்தை நினைச்சு மதுரை அந்த மண்ணில் வாழ்ந்த மக்கள் வயிறு எரிந்தார்கள் நெஞ்சி எரிந்தார்கள் அதுதான்டா அது பச்சி எரிந்தது மதுரைன்னு வருது அப்படி அப்படிதான்டா தான் எழுதுறது பிடிச்சி எரிஞ்சிடலடா அப்படின்றது அது சொல்லும் சுவைபட சொல்வதற்கு சொல்லும் ஆனால் வரலாறு எப்பவும் போய் பேசாது பேசக்கூடாது அதனால இது காட்சி கற்பனையில செஞ்சது இல்லை போர்க்களத்தில் உங்களுக்கு தெரியாத இறுதி பொருளெல்லாம் எங்களுக்கு மருத்துவமனையில் தான் முதல்ல கொண்டு போட்டாங்க பள்ளிக்கூடங்களில் தகர்த்தான் ஊடகங்கள் எல்லாம் உடச்சி ஊடகங்களெல்லாம் தகர்த்தான் கற்பிணி பெண்கள் வயது முதிர்ந்தவர்கள் பச்சியில குழந்தைகள் மீது குண்டு வீசக்கூடாது அவன் அதையே குறி வச்சு செஞ்சான் ஆனால் அதில் எந்த இடத்துலையும் எங்கள் தலைவர் தடம்புறன்று உணர்ச்சி வியப்பட்டோ கோவப்பட்டோ செஞ்சில்லைவர்